என் பேனாவை நான் இந்த ரெண்டு விரலை எடுத்தா என்ன ஆகும்? ஏன் விழுது? இப்ப பார்ப்போம், அவங்களுக்கு விழுதான்னு பார்ப்போம். ரெண்டு விரலையும் எடுங்க. gravity, புவியீர்ப்பு விசைன்னு ஒன்று இருக்கு. அது எல்லாத்தையும் கீழே நோக்கி இழுக்கும். இது யார ஆளாளுக்கு மாறுபடுமா? KrishnaVaratharajan விட்டா புவியீர்ப்பு விசை நல்லா வேலை செய்யும். அதுவே அந்த சகோதரி விட்டா புவியீர்ப்பு விசை வேலை செய்யாது. அப்படி ஏதாவது இருக்கா? புவியீர்ப்பு விசைங்கிறது ஒரு அறிவியல், அது எல்லாருக்கும் ஒண்ணுதான். Am I right? அதே மாதிரியே வெற்றி ஈர்ப்பு விசைன்னு ஒண்ணு இருக்கு. புவியீர்ப்பு விசை எல்லாத்தையும் கீழ் நோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு மனிதனுக்குள்ள வெற்றி ஈர்ப்பு விசை வந்துருச்சுன்னா அவன் எப்போதும் மேல் நோக்கியே பயணிச்சுக்கிட்டு இருப்பான். இது எனக்கு தான் பொருந்தும், இவங்களுக்கு தான் பொருந்தும், அவங்களுக்கு தான் பொருந்தும்னு இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். உனக்குள்ள இந்த வெற்றி ஈர்ப்பு விசை வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா லைஃப்ல நீ மேல் நோக்கி போயிட்டே இருப்ப. அந்த வெற்றி ஈர்ப்பு விசை யாருக்கு வேலை செய்யும்னா, யாரு வாய்ப்பு கிடைக்கும் போது தைரியமா ஒரு அடி எடுத்து வச்சு மேடைக்கு வரானோ அவனுக்கு தான் வெற்றி ஈர்ப்பு விசை வேலை செய்யும்.